பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஞான ஞாயிறு அப்படின்வோம், ஓய்வு நாள் அப்படின்வோம். ஓய்வுக்கே ஓய்வு கொடுக்குற மாதிரி ஞாயிற்றுக்கிழமைன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிக்கிறதுக்கு பழகணும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னடா எல்லோரும் தூங்குவாங்க அப்படின்னா, ஆமாம், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் அமைதி, பள்ளி கத்துது, அவ்வளோதான், இன்னும் கோழி கூவலை. ஆனால் அதிகாலை ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோம், ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற இட்லி மாவு எடுத்து நல்லா தலைக்கு, முகத்துக்கு, உடம்புக்கெல்லாம் போட்டு குளிச்சிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். இட்லி மாவில் பார்த்திங்கன்னா அரிசி உளுந்து காம்பினேஷன் நல்லா முகப்பளபளப்பு கிடைக்கும். நல்லா சருமம்லாம் நல்லா சில்கி ஹேராக மாறும், ரொம்ப நல்லாயிருக்கும். கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக எந்த விதமான சோப்பு, ஷாம்பு நம்ம எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. ஒரு நாளைக்கு கடலை மாவு, ஒரு நாளைக்கு அரிசி மாவு, ஒரு நாளைக்கு காய்கறி குளியல், பழக்குளியல், என்னெல்லாம் முடியுமோ. வெறும் பச்சை தண்ணியில் குளித்தா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 வேளை குளிங்க. குளித்தல் என்பது குளிர்வித்தல். குளித்து முடிச்சுட்டு தான் நம்ம வீட்டை விட்டு வெளியில் வரணும். அதனால தான் 5 மணிக்குள்ளே பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படிங்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு 1000 பேர் அன்னம் பகிர்தலுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு வெளியில் கிடச்சிருக்கு. பகவான் இறைவனோட அருளால் பக்தர்களுக்கான அந்த அன்னம் பகிர்தல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அன்றைக்கி பணிகள் ரொம்ப சீக்கிரம் துவங்க வேண்டியிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. அன்னம் பகிர்தல்னாலே நமக்கு ஆனந்தம் தானே. இறைவனுக்கும் இறை பேராற்றலுக்கும் கோடான கோடி நன்றி. யாராவது பசியோடு இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் உணவு வாங்கி கொடுங்க. பசித்தோருக்கு உணவளிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். 21 டே சேலஞ்ச் எல்லாருமே சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதிகாலை அற்புதம். அங்கே தெரியுது பார்த்திங்கன்னா நிலவு தரிசனம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஸ்டார் தான் விடிவெள்ளி சுக்கிரன். அதனால் அந்த சுக்கராச்சாரியாரை வணங்க, சுக்கிரனை போட்டுருங்க, நல்லாயிருக்கும். நல்லா சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் கிடைக்கும். நேற்று கூட மதுரையிலேருந்து ஒரு சகோதரி நானும் பார்த்தேன் அப்படின்னாங்க. தொடர்ந்து அவங்களும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லாயிருக்கு, என் வாழ்க்கையில் நல்லா திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் யாரெல்லாம் விடிவெள்ளியை பார்க்குறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். என்ன அதிகாலை சீக்கிரம் எந்திரிச்சிடுறீங்க இல்லையா, உங்களுக்கு 2 மணி நேரம் கிடைக்குது. காலம் ரொம்ப முக்கியம். நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.